உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமேயானால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார். கவலை வேண்டாம்.
அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு 15 நாளும், மீதி 15 நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே, 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். மீனராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குரூஷியல் மந்த்தாக அமைகிறது. காரணம் என்னென்னா, மீனராசியில் ராகு இருக்கார், ஏழரை சனி நடக்குது, பாதகஸ்தானத்தில் கேது இருக்கார், மெயினாக பாதகாதிபதி புதன் 6ஆம் பாவத்தில் இருக்கின்றார். இப்போ 3 சப்ஜெக்டில் மீனராசி என்பவர்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒரு வலுவான குடும்பமாக இருக்கலாம், நல்ல ஜாபாக இருக்கலாம், நல்ல இன்கம்மாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா நல்ல பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை அரசியல் பலமாக இருக்கலாம், அதிகார பலமாக இருக்கலாம். சரி, நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க, கவலை இல்லை. ஆனால் இந்த மீனராசி அன்பர்களாக நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும், எல்லாம் படைத்தவர்களாக இருந்தாலும், 3 விஷயம் அவங்க இப்போ சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று நோய், இன்னொன்று எதிரி, இன்னொன்று கடன். இந்த நோய், எதிரி, கடன் ஒன்று அவங்களுக்கு ஏதாவது அடுத்தடுத்த உடம்பை படுத்தி படுத்தி எடுத்துக்கிட்டே இருக்கும். உடம்பை பற்றின கவலைகள் இருந்துக்கிட்டு இருக்கும், உடம்பை பற்றின பயம் இருந்து கொண்டே இருக்கும். எனக்கு இப்படி செய்யுதே, இப்படி ஆகிடுமோ, வேறு ஏதாவது நடந்துடுமோ, நம்ம இதை டெஸ்ட் பண்ணிக்கலாமா அப்படின்றது. ஆஸ்பத்திரிக்கு போவீங்க, டாக்டரும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் உங்கள் மனசை ஏற்றுக்காது, இல்லை இல்லை எனக்கு ஏதோ இருக்குது. இதே போல தான் எதிரி கூடவே இருப்பான், நல்ல நயமாக பேசுவான், பாசமாக நடந்துப்பான், பின்னாடி போய் குத்திடுவான். அப்போது எதிரிகளுடைய தொந்தரவு, மறைமுகமான எதிரிகள் இருப்பார்கள். அதே போலத்தான் கடன் சுமைகள் அளவு கடந்து அளவு கடந்து கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை போய் மாட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ நோய், எதிரி, கடன் அல்லது ஏதேனும் ஒன்றில் நம்முடைய மீனராசி என்பவர்கள் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏதேனும் ஒரு சப்ஜெக்ட்லேயாவது அவங்க வந்து ஒரு சிக்கலில் இருப்பாங்க. அப்போ இந்த 3 சப்ஜெக்ட்லேயும் சிக்கலில் இருக்கக்கூடிய, இது போக ஏழரை சனி ஒன்று இருக்குது. இதுக்கப்புறம் ராகு என்ன பண்ணியிருப்பாருங்க, இருந்த எல்லா பொருளையும் இழக்க செய்திருப்பார். என்னெல்லாம் இது வரலும் நீங்கள் சம்பாரிச்சிங்களோ, பாடுபட்டு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைத்து என்னெல்லாம் சம்பாரிச்சிங்களோ, ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு அந்த மொத்தத்தையும் ராகு பிடிங்க போயிட்டுருப்பார், காலி பண்ணிகிட்ருப்பார். ஒன்று ஏதாவது ஒரு பெரிய ஆசையை காட்டி மோசம் பண்ணியிருப்பார், அப்படி இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருப்பார், அப்படி இல்லைன்னா தகாத இடங்களை கொண்டு போய் போட சொல்லியிருப்பார், இல்லை வேறு யாராவது ஒரு ஆளை விட்டு அனுப்பி வாங்கி போட சொல்லிடுவார். அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்கள் பணத்தையோ அல்லது உங்கள் அதிகாரத்தையோ அல்லது உங்கள் ஆரோக்கியத்தையோ அல்லது இதனால் வரையில் நீங்கள் சேர்த்து வச்ச சொத்தையோ அல்லது உங்கள் தொழிலையோ எது உங்களை காப்பாற்றுதோ, எது உங்களை காப்பாற்றும்னு நீங்கள் நினச்சிங்களோ அதையெல்லாம் காலி பண்ணியிருப்பார் இந்த ராகு. அப்படியே ஏழாம் பாவத்துனா கேது. இந்த கேதுவால் தேவையில்லாத தடைகள், எதை எடுத்தாலும் தடைங்க சாமி. ஆனால் ஒரு பாத்ரூம் போனான்னு போனால் கூட அங்கே 2 பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் நம்மளால் வந்து துடிக்க வேண்டியதாக இருக்காங்க போயிட்டு. ஒருத்தர் இப்படியே சொல்கிறாரு, சாமி நான் ஒரு பாத்ரூம் போகலான்னு போனேன் சாமி, அங்கே போனால் ஒரு க்யூ நிற்குது சாமி, என்னால் துடிச்சு போயிட்டேன் சாமி, நான் அப்புறம் போய்ட்டு ரோட்டில் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்றார். அப்போது காரிய தடைகள், எதை எடுத்தாலும் தடைகள். இதை இந்த வேலையை யார் பண்ணுறாங்க? கேது பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு சட்ட சிக்கலான வாழ்க்கையில் நம்முடைய மீனராசி அன்பர்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு நிதர்சனமாக தெரிகிறது. இந்த சட்ட சிக்கலான வாழ்க்கையில் இருந்து நீங்கள் விடுபட இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு உதவி செய்யும் மீனராசி அன்பர்களே. காரணம் என்ன? ஒரே காரணம்தான், 12ல் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம். ஏழரை சனி இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கும், டம்மியாக இருக்கும். திரும்பவும் அது மூடி, இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருக்காங்க, திறந்தா புகைய ஆரம்பிச்சிடும். நவம்பர் 5ஆம் தேதி அந்த டப்பா ஓப்பன் பண்ணிடுவாங்க. இதுதான் விஷயம். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, அப்படின்னா பாக்யாதிபதி மட்டும் நம்ம எடுத்துப்போம், வேறு யாருமே நமக்கு வேணாம். உங்கள் மீன ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குருவோடு சுக்கிரனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3 8 கூடையவனாக திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவனாக அமைகிறார். அப்போ திடீர் மாற்றங்கள் ஏற்படும், கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே. நீங்கள் இப்படி தான் சாமி சொல்கிறீங்கன்னா எனக்கு நல்லது நடக்குமா? எப்படி சாமி அது நடக்கும்? திடீர் மாற்றங்கள் ஏற்படும், கவலை வேண்டாம். முன்பின் தெரியாதவர்கள் அறிமுகமாகலாம், முன்பின் தெரியாத ஊர்களுக்கு நீங்கள் செல்லலாம், போயிட்டு வரலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரலாம். உடன்பிறப்புகள் மூலமாகவோ அல்லது இந்த மச்சான் மாமன் உறவு முறைகள் மூலமாகவோ கொஞ்சம் கை கொடுத்து முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். அப்படின்னா உங்களை விட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக ஏதேனும் ஒரு சப்போர்ட் பண்ணலாம். இப்படி ஏதேனும் ஒரு நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு லோன் கிடைக்கலாம். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யூகேலேருந்து ஒருத்தர் பேசுகிற, நான் வந்து லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ரொம்ப கடன் சுமையில் இருக்கேன் சாமி நான், ஸோ என்னால் இன்ட்ரெஸ்ட் கட்டவே முடியல என்னால், அதனால் நான் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு லோன் கிடைக்கணும்னு ஒரு பூஜை பண்ணுறார். என்னங்க, நான் கடன் வாங்கணும், எனக்கு கடன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பூஜை பண்ணுறார் நம்மக்கிட்ட. அப்போது அந்த அளவுக்கு கடனை நீ எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா? எனக்கு ஏதாவது லோன் சேங்ஷன் ஆகணும், அந்த லோன் சேங்ஷன் ஆனால் தான் எனக்கு உங்களது லைஃப்பை ரன் பண்ண முடியும். இதெல்லாம் பாருங்கள், இப்போ எவ்வளோ சிரமங்களில் நம்ம மீனராசி என்பர்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப டீப்பாக நம்ம இந்த அளவுக்கு யாரும் உங்களுக்கு டீப்பாக அனலைஸ் பண்ணி சொல்லவே மாட்டாங்க. மேலோட்டமாக உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும், நானும் அப்படி பேசிட்டு போயிடலாம். அப்போ மீனராசி அன்பருடைய உண்மையான சூழ்நிலை, இன்றைய உண்மையான சூழ்நிலை கஷ்டமாக உள்ளது. ஆனால் கவலை வேண்டாம், மீனராசி அன்பர்களை இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும், வளர்ச்சிக்கு உடையதாக இருக்கும், வளர்ச்சிகள் அதிகரிக்கும். சரி, உத்தியோகம் எப்படி இருக்கும், வியாபாரங்கள் எப்படி இருக்கும்? நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு அந்த இடதோஷ பிரச்சனைகள் உள்ளது. வீடு சரியில்லாமல் இருக்குது, புது வீட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் பண்ணி போயிருக்கலாம், இல்லை வீடு மாறி இருக்கலாம், ஏதோ சம்திங், இல்லை வேலை மாறி போயிருக்கலாம், கம்பெனி மாறி இருக்கலாம். இப்போ உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும்.
வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பணிந்து குனிந்து போக வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது இல்லை. மீனராசி அன்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பணிந்து கொஞ்சம் குனிந்து வளைந்து நெளிந்து செல்வீர்களே ஆனால் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நான் நெஞ்ச நிமித்திக்கிட்டு தான் போவேன்னா சவுத்தில் போய் முட்டிக்க வேண்டியது தான், ரத்தம் தான் வரும், அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அப்போ வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நெளிவு சுழிவுகளோடு நடந்து கொள்ள வேண்டும். அதையும் மீறி நான் அப்படிலாம் நடந்துக்கிற சாமி, நான் காலில் கூட விழுந்துட்டேன் சாமி, ஆனால் அப்போயும் எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னா அப்போ நீங்கள் வேறு வழியே இல்லை, உங்களுக்கு பூஜை பண்ணி தான் ஆகணும், பரிகாரம் தான் பண்ணணும். அப்போ வேலை செய்கிற இடத்துல எச்சரிக்கை, கவனம் தேவை. அதே போல தாங்க தொழில் அமைப்பு. இந்த தொழில் அமைப்பை பொறுத்தவரையில் எத்தனையோ மீனராசி அன்பர்களுக்கு நம்ம தொழிலை காப்பாற்றி கொடுத்துருக்குறோம். ஒரு பெரிய நிறுவனம், ஒரு ஃபேக்ட்ரி, ரொம்ப நல்லா ஜம்முன்னு போயிட்டு இருந்த ஃபேக்ட்ரி திடீர்னு தொழில் வந்து நின்று போச்சு. அது வந்து முடக்க ஆகிடுது, தொழில் முடக்கமாகி விடுகிறது. அப்போ அது என்னென்ன காரணங்களை கண்டுபிடிச்சி நம்ம அதை ரிப்பேர் பண்ணி தர கதையாக அவங்களுக்கு வந்து பரிகாரங்களை செய்து ரீஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறோம். இடதோஷம் காரணம், அந்த பூமி தான் காரணமாக இருந்திருக்கு. ஒரு அரை கிரவுண்டில் சேர்த்து வாங்கியிருக்காங்க, அந்த இடம் பிரச்சனையாக போச்சு. அந்த இடம் வாங்கி காம்பவுண்டு போட்டதால் எல்லாமே மாறி போச்சு அவங்களுக்கு. அந்த தசை மாறக்கூடாது, தசை ரொம்ப முக்கியம். அதுபோல் இடதோஷங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். வியாபாரங்களை பொறுத்தவரையில் வியாபாரங்கள் சிறப்பானதாக, பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இருப்பார்களே ஆனால் அந்த எதிரிகள்லாம் கட்டுக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் தெரியல. நிச்சயமாக மறைமுகமான எதிரிகள், அதான் ஆரம்பத்திலே சொன்ன மறைமுகமான எதிரிகள், செய்வினை கோளாறுகள், இதில் தான் நிறைய மீனராசி என்பர்கள் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, வெளியே வர்றது தெரியாமல். இதுக்கெல்லாம் வாராகி இருக்கின்றால் கவலை வேண்டாம். எவ்வளோ பெரிய ஆசாமியாக இருந்தாலும் வாராகி முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வாராகி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், சொத்து தகராறுகள் இருந்தாலும் சரிதான், வரவேண்டிய பணங்காசுகள் இருந்தாலும் சரிதான், நல்ல முறையில் உங்களுக்கு வந்து சேரும். எனக்கு இவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்குது சாமி, ஒரு 40 லட்சம் வரணும், ஒரு 40 கோடி வரணும், ஏமாந்துட்ட சாமி, அந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவை வந்து சேரும். அதே சமயத்தில் திருமண யோகங்கள் கைகூடும்.
முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், காதல் திருமணம், பொண்ணுக்கு 40 வயசாகுது, பையனுக்கு 42 வயசாகுது, இந்த மாதிரி திருமணங்கள் நடக்கலை, பொண்ணுக்கு 40 வயசாதா, கவலையே படாதீங்க, மாப்பிள்ளை இருக்காங்க, கல்யாணம் பண்ணிடலாம். மங்கள நிகழ்ச்சிகள், மங்கள ஓசைகள் கேட்கும். வீட்டில் சுப விசேஷங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80வது கல்யாணம், 90வது கல்யாணம், மங்கள விசேஷங்கள் நடைபெறும். ஸோ மீனராசி என்பவர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன கேள்வி அப்படிங்கிறத உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.